Welcome to MSA Vels TV Dindigul. நம்ம திண்டுக்கல் MSA Vels டிவியில் என்னென்ன ஸ்டாக் இருக்குன்றதையும் நம்ம இப்போ காட்ட போகிறோம், பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்தீங்கன்னா 24 இன்ச்சஸ். இது பார்த்தீங்கன்னா 24ல் நம்மள்ட்ட என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிஎம்ல இருக்கு டிவி. இது பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் கிளாஸில் வரும். அதுலேயே பார்த்தீங்கன்னா தாராளமாக நம்ம ஸ்டோர் ரூம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஏகப்பட்ட பேர் விசிட் பண்ணி பார்க்குறீங்க. நம்மள்ட்ட இருக்குது. உங்களுக்கு 24லேயே நார்மல் நேராக வந்து விசிட் பண்ணி கூட பாருங்கள். இல்லை எது ஃபோட்டோஸ் எது வேணுனாலும் நம்ம அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 32 இன்ச்சஸில் ஸ்மார்ட் டிவி. இது ஃபுல் 32 இன்ச்சஸில் ஸ்மார்ட் டிவி, 3 லைன் பாக்ஸ்னுவாங்க. எல்ஜியோட சேம் பேனல். இது ஃபுல்லாகவே நம்ம தீபாவளிக்கு அப்டேட் ஸ்டாக்காக தான் ஒரு சாம்பிளுக்காக எடுத்திருக்கோம். இந்த இருந்தோம்னா இது ஃபுல்லாகவே 32 ஸ்மார்ட் டிவி ஸ்டாக்கு. அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 32 ஆண்ட்ராய்டு டிவி அப்டேட், ரியல் அப்டேட்லேருந்து எல்லாமே கேட்கும். நீங்கள் வேணுன்றவங்க நமக்கு ஸ்டோர் ரூம் வந்து பாருங்கள் 32ல். அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 32லேயே நார்மல் ஃபுல் HD TV இருக்குது நம்மள்கிட்ட. 32 இன்ச்சஸ்லேயே வெர்போய்ஸ்ன்றது உங்களுக்கு மேஜிக்கல் எல்லாமே எல்ஜியோடது சேமில் ரன் ஆகிற டிவி. இது பார்த்தீங்கன்னா 32 இன்ச்சஸ்லேயே இந்த 4 மாடல்லேயே பார்த்துக்குங்க. இது ஃபுல்லாகவே 32 இன்ச்சஸ். அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 இருக்குது. கூகுள் டிவி சாஃப்ட்வேரில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் டிவி இருக்குது. அதிலே HM series இருக்குது. எல்லாமே இருக்குது. 40 தாராளமாக நமக்கு கால் பண்ணுங்கள். 40 லோ ப்ரைஸாக உங்களுக்கு இருக்கும். அதிலே ஸ்மார்ட் டிவி 43 ஸ்மார்ட் டிவி இது ஒரு மாடல் இருக்குது. அதிலே கூகுள் டிவி இருக்குது, வெர்போய்ஸ் இருக்குது, ஆண்ட்ராய்டு டிவி இருக்குது, எல்லா டிவி இருக்குது. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா 43ல் வர டிவி மாடல். திண்டு இவ்வளோ டிவி இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காகவே தனித்தனியாகவே எல்லா டிவியும் நம்ம வச்சுருக்கோம். அப்டேட்டில் நீங்கள் டிவி வாங்கணும்னு நினைக்கிறோம், நம்ம ஸ்டோர் ரூமில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். டிவியில் ஏகப்பட்ட மாடல் இருக்குது. 2K இருக்குது, 4K, 1080 TV, அப்படியே 10 HDR 10ல் வந்து எல்லா டிவியும் ரன் ஆகிற டிவி முதற்கொண்டு இருக்குது. அது ஒரு 50 இன்ச்சஸ்லேயே கூகுள் டிவி இருக்குது, ஸ்மார்ட் டிவி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு 50ல் ஸ்மார்ட் டிவி. அதுலேயே பார்த்தீங்கன்னா இது கூகுள் டிவி. இது நம்ம ஃப்ரீயாகவும் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ அந்த ஆஃபர் இல்லை, தீபாவளிக்கு ஸ்பெஷல் ஆஃபரே போடுவோம். அதுலேயே பார்த்தீங்கன்னா பாரு, இதெல்லாம் வெரி வெரி லோ ப்ரைஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். வேணுன்றவங்க இதையும் மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க.
Stabiliser, wall mount, power bank எல்லாமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஹோம் தேட்டர் கொடுத்துட்ருக்கோம். வால் மவுண்ட்லேயே பெருசு. அதுலேயே பார்த்தீங்கன்னா அடுத்த சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 55 உள்ள பவர். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே 55 இன்ச்சஸ் டிவி வரும். வேணுன்றவங்க இதையும் பை பண்ணிக்கோங்க. நம்மள்ட்ட திண்டுக்கல்லே நம்மள்ட்ட மட்டும்தான் ஏக 75, 85, 100 இன்ச் வரைக்கும் நம்மள்ட்ட ஸ்டாக் எனி டைம் அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க மிஸ் பண்ணாமல் வாங்கினாலும், பல்க் புக்கிங் இருந்தாலும், பல்க் ஆர்டர் இருந்தாலும் தாராளமாக கால் பண்ணுங்கள். எந்த ப்ரைஸ்னாலும் நம்ம தாராளமாக பண்ணி தருவோம். இருந்து உங்களுக்கு நோ வாரண்டி இருந்து சரக்கு வேணாலும் நம்ம திண்டுக்கல் ஃபுல்லாகவே சப்ளை பண்ணிகிட்ருக்கோம் எல்லா கடைக்குமே. நேரில் வந்து ஒவ்வொன்றும் குவாலிட்டியை பார்த்துட்டு நீங்கள் டிவியை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ குவாலிட்டியாக ஐபிஎஸ் பேனலோடு உங்களுக்கு இருக்குது டிவி எல்லாமே. நம்ம சேனல் புதுசாக பார்க்க டிவி 43 எல்லாத்தையும் பார்த்துக்குங்க. கடை எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் முகமதியார்புரம் யானத்தப்பத்தில் தான் இருக்குது. நம்ம கான்டாக்ட் நம்பர் 6380. நீங்கள் வேணுன்றவங்க மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. அப்படி கொரியர் பண்ணாலும் தாராளமாக கொரியர் போட்டுக்கலாம். உங்களுக்கு காம்போ ஆஃபர் என்ன வந்துட்டுருக்கோம். நம்மள்ட்ட எல்லா டிவிக்கும் 1 இயர் ஃபுல்.